நாம வணங்குற குலசாமியோட பார்வை, அருட்பார்வை யாருக்கு கிடைக்காது? குலதெய்வத்தோட அருட்பார்வை தானங்க எல்லாமே. கும்ப காக்கிறது, குலத்தை காக்கிறது, குடும்பத்தை காக்கிறது, விருத்தியை கொடுக்கறது, ஆரோக்கியத்தை கொடுக்கறது, கல்வியை கொடுக்கறது, வளர்ச்சியை கொடுக்கறது, தொழிலை கொடுக்கறது, எல்லாமே குலசாமியோட பார்வை இருந்தா தானே. அதானே எல்லாம் சொல்றாங்க, எல்லா தெய்வங்களையும் வழிபடுவதற்கு முன்பு குலசாமியை வணங்கணும், எல்லா குலதெய்வ வழிபாடு கோடி தெய்வ வழிபாட்டுக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அந்த குல குலதெய்வத்தோட பார்வை கிடைக்கணுமே. அப்படி கிடைக்காம இருக்கிற ஒரு சில துரதிர்ஷ்டமான நபர்கள் ஏன், எதுக்கு, ஏன் அந்த தெய்வத்தோட பார்வை அவங்களுக்கு கிடைக்க மாட்டேது, யாருக்கு கிடைக்காது அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல என்ன தெரியுமா, பழிபாவ தோஷங்கள் யாருக்கு தெரியுமா? அடுத்தார கூட மற்றவரை சம்பந்தம் இல்லாதவரை கூட கொஞ்சம் மன்னிச்சு கோவக்குரிய குறைச்சிக்கிறான். ஆனா கும்புக்கு உள்ளேயே, குலமக்களுக்கு உள்ளேயே ஒரு சில பழி பாவங்களை செய்யற அந்த மக்களுக்கு குலதெய்வத்தோட பார்வை கிடைக்காது, கிடைக்காது. பழி பாவங்கிறது ஒண்ணு பழி வாங்கிறோம், இல்லைன்னா அவங்க படுற கஷ்டத்தை பாவம் அவங்களுக்கு சேர்ந்துரும். அப்ப அந்த இடத்துல ஒரு மனு மனசாட்சியற்ற மனிதனாக இல்லாமல் ஒரு மிருகமாக இருக்கிறதுனால அந்த சாமியோட பார்வை, அருட்பார்வை, அருளாசி கிடைக்காது. பழி பாவ தோஷம்னா என்னங்க, எதை சொல்றீங்க? பழி பாவ தோஷங்கன்னா என்ன அப்படின்னா, இந்த தீய வினைகள் இருக்கு பாருங்க. எப்படி பில்லியா, சூனியமா, செய்வினையா, ஏவலா, அதனால அவர்கள் பாதிக்கப்படுறது. நன்மக்கள், சத்தியமான பெருமக்கள் பாதிக்கப்படுறதான் பழிபாவ தோஷம். சரிங்க, வேற என்ன? இது மாதிரி தீய வினைகள்ல ஈடுபடுறவங்க, பழி பாவங்கள்ல ஆளாக்கப்படுறவங்க, இவங்களுக்கு குலசாமி பார்க்காது, பார்வை கிடைக்காது. சரி, இது இல்லாம குலதெய்வத்தோட வலிமையை குறைக்க, குலதெய்வத்தை பலவீனப்படுத்த, குலதெய்வத்தோட பிடிய எப்படி சக்திக்கு, தெய்வ சக்திக்கு எதிராக துரோகத்தை வள வச்சு எதிரிகள்கிட்ட, அந்த தீய சக்தியகிட்ட ஆசை பேராசையினால தெய்வ சக்தியே மடக்கும் மாந்திரிக தாந்திரிக வல்லமை கொண்ட தீய எண்ணம் கொண்ட ஒரு சில பெருமக்கள்கிட்ட தெய்வத்தோட பிடியவே எடுத்து கொடுக்கறதுங்கிறது இரண்டாவதுல எங்கேயும் நடக்காது. கோடியில கோடியில ஒண்ணு ரெண்டு கூட நடக்கும். அது கூட ஏன் நடக்கும் அப்படின்னா அதை பின்னாடி சொல்றேன். அப்ப இது போன்று குலதெய்வத்தோட பிடி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, குலதெய்வத்தையே தாரை வார்த்து குலதெய்வத்தை, என்னுடைய குலதெய்வத்தை உன்வசப்படுத்து அப்படிங்கிறதுக்கு சமம். அதான் குலசாமியோட பிடி. குலசாமியோட பிடினா என்னங்க? குலசாமியை பிடியை கொடுக்கறதுன்னா என்ன? குலதெய்வத்தோட பிடினா என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம். குலதெய்வத்தோட பிடி அப்படின்னா அந்த தெய்வத்தோட ஆயுதம், அந்த தெய்வத்தோட ஆபரணம், அந்த தெய்வத்தோட ஆடைகள், அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட அந்த தெய்வம் பேசும் சக்தி வாய்ந்த ஒரு பொருள் தான் பிடி. அந்த பிடியை எடுத்து தீய எண்ணம் கொண்ட தீய வழியில் ஆசையில் மடைமாற்றி திசை மாற்றி பழி பாவ செயல்களை செய்தியும் ஒரு சில தீய நபர்கள்ட்ட கொடுக்கிறதா இரண்டாவது பெரும் குற்றம். அவரப்போ அவங்கள போன்ற பெருமக்களுக்கு குலதெய்வத்தோட பார்வை அவங்களுக்கு மட்டுமல்ல, அடுத்தடுத்து வர்ற அவங்களுடைய சந்ததி பெருமக்களுக்கு கூட அந்த தெய்வத்தோட பார்வை இல்லாம போயிரும். ஏன் அப்படின்னா குலசாமிங்கிறது இந்த ஒரு தலைமுறைக்கு பாத்தியப்பட்டது அல்ல. தொப்புள் குடி உருவான நாள் முதல் அந்த எல்லையில் அந்த மனித அந்த குலமக்கள் அந்த கும்பு உருவான முதல் மனிதன் இருக்கும் கடைசி நாள், மனித உயிர்கள் அந்த கும்புல இருக்கிற கடைசி நாள் வரைக்கும் ஒரே தெய்வம் அந்த குலசாமி தான். அந்த குலசாமிக்கு எதிரா ஒரு சில துரோகத்தை, ஒரு சில சதிய சூழ்ச்சியை செஞ்சா அந்த சாமியோட பார்வை அந்த சந்ததியினர் பெருமக்களுக்கு யாருக்குமே கிடைக்காம போயிடும். சரிங்க, இது ரெண்டு. வேற என்ன குலசாமியோட பார்வை வேற யாருக்கு கிடைக்காது அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, சத்தியமான மக்க, உண்மையான நீதியான மக்களுடைய கரங்களை ஒடிக்கிறது. எப்படிங்க அப்படின்னா, என் மேல சாமி வருது, மத்தவங்க மேல சாமி வருது, உங்க மேல சாமி வருது, உங்க சாமி உங்களுக்கு ஒரு சில அதிகாரங்களை கொடுக்குது. அந்த அதிகாரங்களை நீங்க செயல்படுத்த அந்த எல்லையில முயற்சி எடுக்கும் போது ஒரு சில சூழ்ச்சிகளால், ஒரு சில தாந்திரிகங்களால் அதை முறியடிச்சு சாமி இட்ட கட்டளையை நிறைவேற்றாம தடுக்கிற அந்த செயல் செய்யும் அந்த நபர்களுக்கும் குலதெய்வத்தோட அருட்பார்வை கிடைக்காது, அருளாசி கிடைக்காது. சரிங்க, இது மூணு. நாலாவது என்ன அப்படின்னா, தெய்வத்தோட நம்பிக்கையை குறைச்சு கொடுக்குற மக்கள். எப்படி? எப்ப ஏய் எல்லையில சாமியே இல்ல, சாமி எங்க இருக்கு, நம்ம எல்லையில சாமியே இல்லப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கிற தெய்வத்தை கூட உணர விடாம, வர்ற சனத்தை கூட வர விடாம, வழிபடுற மக்களை கூட வழிபட விடாம குழப்பங்களையும் கூச்சல்களையும் அவ நம்பிக்கைகளையும் ஏற்படுத்துற ஒரு சில பேருக்கு அந்த தெய்வத்தோட அருட்பார்வை அருளாசி கிடைக்காது, அனுகிரகம் கிடைக்காது. சரிங்க, இது இல்லாம வேற யாருக்கு கிடைக்காது அப்படின்னா, தெய்வம் கொடுத்த சத்திய வாக்கு மக்க, அந்த குல மக்க தெய்வம் கொடுத்த சத்திய வாக்குதான் நமக்கு நம்ம சாமி நம்மளை காத்து நிக்கிற அந்த அழகான ஒரு வாய்ப்பு. அந்த சத்திய வாக்கு கொடுத்த அந்த அந்த அதிகாரத்துக்கு உட்பட்ட ஒரு சில மக்கள் அந்த தெய்வத்தையே எதிர்த்து அவமரியாதை செய்து தெய்வத்தை மதிக்கலாட்டாலும் அத எப்படி சொல்றது அப்படின்னா, அதற்கு தரிய சரியான தக்க மரியாதை கொடுக்காம தெய்வத்தை கீழ்நிலைப்படுத்தி மனுஷனை உச்சப்படுத்தி சாமிக்கு மீறின ஒரு சில செயல்களை செய்யற பெருமக்களுக்கு குலதெய்வத்தோட அந்த அருட்பார்வை கிடைக்காது, அவர்களுடைய அருளாசி கிடைக்காது, அனுகிரகம் கிடைக்காது, அவங்கள அந்த சாமி பார்க்காது.
சரிங்க, இது இல்லாம வேற என்ன? சாமி ஒரு அதிகாரம் கொடுத்திருக்கு. அந்த அதிகாரம் எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் சமரசம் சமமா அனைத்து மக்களையும் அனைத்து உயிர்களையும் எல்லாத்தையும் சரியா பார்க்கணுங்கிற ஒரு அதிகாரம் கொடுத்திருக்கு ஒரு சில மக்களுக்கு. அவர்கள் அந்த அதிகாரத்தை அந்த மக்களுக்கு சரியாக தெய்வம் இட்ட கட்டளை போல் நிறைவேற்றி கொடுக்காம சொந்த பந்தங்களுக்குள்ள உறவுகளுக்குள்ள எப்படி தனக்கு ஏற்பட்ட தம தன தனக்கு இது போன்ற பிரச்சனைகள் வரும், விளைவுகள் வரும் அப்படின்னு சாமி இட்ட கட்டளைய மதிக்காம தெய்வம் கொடுத்த அதிகாரத்தை செயல்படுத்தாம எல்லா மக்களையும் சரியா பார்க்காம வேறுபாடு ஒற்றுமை வேற்றுமைன்னு பார்த்து அதனால காயப்படுற கஷ்டப்படுற மக்களோட கண்ணீர் அந்த தெய்வத்தோட கோவக்குறியா மாறும். அந்த தெய்வத்தோட கோவக்குறியா மாறும் போது அவர்களுக்கு அந்த தெய்வத்தின் அருட்பார்வை அங்கே தவறு செய்த அந்த மக்களுக்கு கிடைக்காது. அதிகாரம் பெற்ற மக்களுக்கு அருட்பார்வை கிடைக்காது. அக்கணமே அந்த அதிகாரம் அவர்களை விட்டு விலகும். சரிங்க, இது இல்லாம வேற யார சாமி பார்க்காது அப்படின்னா, சாமி நல்லா பரிபூரணமா வருது, எப்படி வானத்துக்கும் பூமிக்கும் நிக்குது, பிள்ளைகளை காக்க, பிள்ளைகளுக்கு அருள்வாக்கு சொல்ல, பிள்ளைகளை கட்டி இந்த எல்லைய அரசால இழந்த தெய்வம் புதஞ்ச தெய்வம் மீண்டு வந்து அந்த எல்லைகளை நிற்கும் போது வந்த சாமி நீ சாமி அல்ல, நீ பேய், நீ தெய்வம் அல்ல, நீ நாங்க ஏற்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வீண் பிடிவாதம், முன்னுக்கு பின் தெய்வத்தோட கோபக்குறி, தெய்வத்தை சுமந்து நிக்கிற உண்மைத்தன்மை அறியாம வானத்துக்கும் பூமிக்கும் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் சத்தியமான தெய்வம் ஐம்பூதங்களையும் சாட்சியா கட்டி நிக்கிற தெய்வத்தை பரிசோதிக்கிற பெருமக்களுக்கு அந்த தெய்வத்தோட பார்வை கிடைக்காது, அந்த குலதெய்வத்தோட பார்வை கிடைக்காது. சரிங்க, இது இல்லாம வேற என்ன? எல்லா மக்களையும் ஒன்னா சேர விடாம எப்படி ஒரு சில எல்லா மக்களையும் ஒண்ணு சேர்ந்தா அவர்கள் ஒண்ணு சேரும்போது நமக்கு ஒரு சில இழப்பு ஏற்படும். அவர்கள் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய அதிகாரங்கள், நம்மளுடைய நாம் இப்ப வரைக்கும் கட்டி காத்தது எல்லாம் நமக்கு கிடைக்காமல் போயிரும் அப்படின்னு குலமக்களுக்கு ஒற்றுமையை சீர்குலைக்க செய்கிற ஒரு சில பெருமக்களுக்கும் அந்த தெய்வத்தோட பார்வை கிடைக்காது, அருளாசி அனுகிரகம் கிடைக்காது. சரிங்க, இது இல்லாம வேற யாருக்கு கிடைக்காது அப்படின்னா, இந்த சாமி வந்துச்சப்பா, என்கிட்ட வந்துச்சு, நல்லா பாத்துக்கிட்டேன் நல்லா பாத்துக்கிட்டேன் அந்த சாமி என்னை நல்லா காத்து குடுச்சு. ஆனா அந்த தெய்வம் எனக்கு சம்மந்தப்பட்டதில்ல, எனக்கு பாத்தியப்பட்டதில்லை. ஆனா அந்த தெய்வம் நான் கொஞ்ச நாள் பார்த்தேன். ஆனா இப்ப அந்த தெய்வம் யாருக்கும் கிடைக்க கூடாது, நான் தான் அந்த தெய்வத்தை வைக்கணும், எனக்கே அந்த தெய்வம் சம்பந்தப்பட்ட உரிமைப்பட்ட தெய்வமே இல்லை, ஆனா இருந்தாலும் அதை நான் அனுபவிக்கணும், அதை நான் விடக்கூடாது அப்படின்னு தெய்வத்தை கட்டும், தெய்வத்தை மடக்கும், தெய்வத்தை முடக்கும் செயலில் ஒரு நீதியற்ற அதர்மத்தின் வழியில் செய்யும் அந்த செயல்களை புரியும் அந்த அது போன்ற ஒரு தீய உள்ளம் கொண்ட பேராசை கொண்ட நபர்களுக்கும் அந்த தெய்வத்தோட பார்வை கிடைக்கவே கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது, காலத்துக்கும் கிடைக்காது. சரிங்க, இது இல்லாம வேற யாருக்கு குலதெய்வத்தோட பார்வை கிடைக்காது? ஒரே ஒரு விஷயம் தாங்க, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் எப்படி எதையுமே எதிர்பார்க்காம மேல வந்த சாமியை மதிச்சு, சாமி நம்மளை தொற்றுச்சு, நமக்கு அதிகாரத்தை கொடுத்துருச்சு, அந்த அதிகாரம் நன்மக்களுக்கு, நல்ல விஷயங்களுக்கு, நீதிக்கு, உண்மைக்கு, சத்தியத்துக்கு, காலத்துக்கு நிக்கணும்னு நிக்காம ஒரு சில எப்படி சொல்றது அப்படின்னா அந்த தெய்வ சக்தியை வச்சு ஒரு சில விளையாட்டு விளையாடி அந்த தெய்வ சக்தியை வச்சு தன்னுடைய ஆசைகளை, தன்னுடைய பேராசைகளை, தன்னுடைய எல்லா நிலைகளையும் உயர்த்தி அந்த தெய்வத்தை அடிமைப்படுத்தும் அந்த குணம் கொண்ட ஒரு சில தெய்வத்தை சுமக்கும் தேகத்தையும் அது போன்ற சாமிகள் விட்டு விலகும். அவர்களுக்கு அந்த தெய்வத்தோட பார்வை கிடைக்காது. சரிங்க, இது மாதிரி எண்ணற்ற இருக்கு. தெய்வத்தை எல்லைய அந்த எல்லையை விட்டு பிரிச்சு இந்த சாமி எனக்கு தான் வேணும், வேற யாருக்கு விட மாட்டேன் அப்படின்னு போய் கும்பிட்டு தனியா கும்பிடுற பெருமக்களுக்கும் அந்த தெய்வத்தோட பார்வை கிடைக்காது, அனுகிரகம் கிடைக்காது, அருளாசி கிடைக்காது, அந்த சாமி அவங்க கூட போகாது. இந்த சாமியை நான் யாருக்கு விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஆணவத்திலும் அதிகாரங்களிலும் தெய்வத்தையே பிரித்தெடுக்கும் மனிதனின் அந்த ஆணவ செயல் கொண்ட ஒரு சில மக்களுக்கு தெய்வத்தோட பார்வை கிடைக்காது. இது மாதிரி எண்ணற்ற இருக்கு. அதனால அறிவோம் அன்பர்களுக்கு இந்த பதிவின் மூலியமா நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, உங்க சாமி உங்களை பார்க்கணுமா, எதையும் உள்ளத்துல கள்ளத்துல கள்ளம் கபடம் இல்லாம நிறைவா நிறைக்க நிறைக்க மகிழ்ச்சியா சந்தோஷமா எனக்கு கிடைக்குது என்னமோ, ஆனா என் சாமிக்கு என்னால என்ன செய்ய முடியுது, என்னுடைய ஒற்றுமைக்கு என்னால என்ன செய்ய முடியுது, சக்தியை மேம்படுத்த என்னால என்ன செய்ய முடியுது, இந்த மக்களுக்கு பாசத்தை பக்தி பக்திய இந்த மக்களுக்குள்ள இருக்கிற பந்த பாசங்களை அதிகரிக்க என்னால என்ன செய்ய முடியுது, என் சாமிக்கு ஒரு நிலமாலையா, என் சாமிக்கு ஒரு அன்னதானமா, என் சாமிக்கு ஒரு ஆ ஒரு ஆயுதமா, ஒரு ஆடையா, ஒரு ஆபரணமா, ஒரு வான வேடிக்கையா, இது என்னால முடிஞ்ச ஒரு திருப்பணியா, எதை நம்ம சாமிக்கு நாம கொடுக்கணுமோ கொடுக்க முடியுதோ அதில் திருப்திப்படும் பெருமக்களுக்கு தெய்வமே வேண்டாம் என்று சொன்னாலும் உங்க சாமி உங்க பின்னாடியே வரும், உங்க பின்னாடியே வரும். நீங்களே விட்டு விலகினாலும் அந்த சாமி உங்களை விட்டு விலகாது. சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை சாமியாடி பெருமக்களுக்கும், குலதெய்வத்தை உயிருக்கு உயிரா நேசிக்கிற பெருமக்களுக்கும், உண்மைக்கும் நீதிக்கும் சத்தியத்துக்கும் காலத்துக்கும் கட்டுப்பட்டு நிற்கிற மக்களுக்கும், தெய்வம் தான் எல்லாம்னு இருக்கிற உலகமே தெய்வம் தான் இருக்கிற அந்த குலமக்களை உயிருக்கு உயிரா நேசிக்கிற பெருமக்களுக்கு இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.